பக்த கோடி பெருமக்களுக்கும், சிவன் அடியார் பெருமக்களுக்கும், எங்கள் காணொலியை பார்க்கும் பார்வையாளர்களுக்கும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த மதிப்புள்ள தங்க மனசுக்காரர்களுக்கும், இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யும் விலையுயர்ந்த தங்கங்களுக்கும், எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் நல் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களும் எங்களுக்கு மன மகிழ்ச்சியை அளிக்கிறது. இதுவரை கருத்து தெரிவித்த பொன்னான மனதுக்காரர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவரது அன்பும் ஆதரவும் எங்களுக்கு சாதாரணமானது இல்லை. சிவன் அருளால் மட்டுமே நீங்கள் அனைவரும் எங்களுக்கு கிடைத்துள்ளீர்கள். ஏனென்றால் சிவன் பக்தர்கள் பூமி எங்கும் நிறைவாக நிறைந்துள்ளனர். இனி வரும் காலங்களில் எங்களுடைய சிவபணியே துணை சேனலுக்கு விருப்பமும் ஆதரவும், சேனலில் இணைந்து இருப்பதும், கருத்துகளும் தெரிவித்து இந்த சேனலை மற்ற நண்பர்களுக்கும் பகிர்வு செய்தும் அன்பும் ஆதரவும் தாருங்கள் சிவபக்தர்களே. சிவபக்தர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் சிவபணியே துணை சேனல் சார்பாக. நன்றி, வணக்கம்.